முருகன் ராசிபலன் நேயர்களுக்கு அன்பான வணக்கம். முக்கியமாக 50 ஆண்டுகளுக்கு பின் உருவாகும் தற்பொழுது மங்கள புஷ்ப யோகம் காரணமாக 3 ராசிக்காரர்களுக்கு நீங்கள் என்ன செய்தாலும் சரி, இது எல்லாம் கட்டாயமாக நடந்தே தீரும். யாராலையும் கடவுள் வந்தாலும் கூட தடுக்கவே முடியாது. அந்த அளவிற்கு யோகம் காத்து கொண்டு இருக்கிறது. அதாவது ஜோதிடத்தை பொறுத்த வரைக்கும் கிரகங்கள் ராசியை மாற்றுவது மட்டுமின்றி நட்சத்திரங்களையும் மாற்றுகின்றது. இவ்வாறு கிரகங்களின் நிலைகளில் மாற்றங்கள் ஏற்படும் போதுதான் அதனுடைய தாக்கமானது மேசம் முதல் மீனம் வரையிலான அனைத்து ராசிகளிலுமே ஏற்படும். அந்த வகையில் கிரகங்களின் தளபதியாக கருதப்படும் செவ்வாய் 45 நாட்களுக்கு ஒரு முறை ராசியை மாற்றுவார். அப்படி இருக்கும் பொழுது 2025ஆம் ஆண்டின் ஏப்ரல் 12ஆம் தேதி செவ்வாய் சனி பகவானின் நட்சத்திரமான பூச நட்சத்திரத்திற்கு செல்ல இருக்கிறார். செவ்வாய் பூச நட்சத்திரத்தில் நுழைவதால் மங்கள புஷ்ப யோகம் உருவாக இருக்கிறது. இந்த யோகத்தால் மிக பெரிய அளவில் நன்மைகளை மட்டுமே 3 ராசிக்காரர்கள் சந்திக்க உள்ளனர். இந்த யோகத்தின் தாக்கமானது அனைத்து ராசிகளிலுமே காணப்பட்டாலும் சில ராசிக்காரர்களுக்கு இது மிகவும் அற்புதமானதாக இருக்க போகிறது. குறிப்பாக தொழில் மற்றும் வியாபாரத்தில் நல்ல ஒரு முன்னேற்றம் ஏற்பட இருக்கிறது. இப்பொழுது மங்கள புஷ்ப யோகத்தால் அதிர்ஷ்டம் பெறப்போகும் ராசிக்காரர்கள் யார் யார் என்பதை இந்த வீடியோவில் முழுமையாக பார்த்து தெரிந்து கொள்ளலாம். உங்களுடைய ராசியும் இருக்கிறதா என்பதை வீடியோவை முழுமையாக பார்த்து தெரிந்து கொள்ளுங்கள். அதில் முதல் ராசியாக கன்னி ராசி. கன்னி ராசி அன்பர்களை, மங்கள புஷ்ப யோகத்தால் கன்னி ராசிக்காரர்கள் எதிர்பாராத பண பலன்களை தற்பொழுது பெற இருக்கிறார்கள். பல புதிய வேலை வாய்ப்புகள் தற்பொழுது கன்னிராசி அன்பர்களை தேடி வர இருக்கிறது. தன்னம்பிக்கையானது கன்னிராசி அன்பர்களுக்கு இந்த மாதத்தில் அதிகரித்து காணப்படும். செல்வமானது அதிக அளவில் பெருகும். அதாவது ஜனவரி 28இலிருந்து முக்கியமாக இந்த யோகமானது அடிக்க இருக்கிறது. நிறைய பணத்தை சேமிப்பதற்கான வாய்ப்பு கன்னிராசி அன்பர்களுக்கு அதிக அளவில் இருக்கிறது. பணி புரிபவர்கள் பதவி உயர்வானது கிடைக்கப் போகிறது. அதிக அளவில் வாய்ப்பும் இருக்கிறது. அலுவலகத்தில் உயர் அதிகாரிகளின் முழு ஆதரவும் தற்பொழுது கன்னிராசி அன்பர்களுக்கு கிடைக்க இருக்கிறது. தொழிலை பொறுத்தவரைக்கும் நல்ல ஒரு முன்னேற்றத்தை கன்னிராசி அன்பர்கள் காண இருக்கிறீர்கள். மாணவர்கள் படிப்பில் சிறந்து விளங்குவார்கள். வாழ்க்கை துணை உடனான உறவானது வலுவடையும். திருமணமானவர்களின் வாழ்க்கையில் மகிழ்ச்சியானது அதிக அளவில் காணப்படும். நீண்ட நாட்களாகவே தேவையில்லாத பலவிதமான கஷ்டங்களை கன்னிராசி அன்பர்கள் ஒவ்வொன்றாக அனுபவித்துக் கொண்டே வந்திருப்பீர்கள். தற்பொழுது அந்த கஷ்டத்திற்கு எல்லாமே ஒரு முடிவு வந்துவிட்டது. இனிமேல் அதாவது 50 ஆண்டுகளுக்கு பின் உருவாகி இருக்கிறது இந்த மங்கள புஷ்ப யோகம். இந்த யோகத்தால் உங்களுக்கு இது எல்லாமே கட்டாயம் நடந்தே தீரும். அப்படி ஒரு நன்மையும் காத்து கொண்டு இருக்கிறது. பல நாட்களாகவே பலவிதமான பண கஷ்டங்களை கன்னிராசி அன்பர்கள் அனுபவித்து வந்திருப்பீர்கள். தற்பொழுது அந்த நிதி பற்றாக்குறை என்பதை உங்களுக்கு இனிமேல் ஜனவரி 26 தொடங்கியதிலிருந்து நிதி பற்றாக்குறை என்ற பேச்சுக்கே இல்லாமல் போக போகிறது. அப்படி ஒரு நன்மை ஒவ்வொன்றாக கன்னிராசி அன்பர்களை வந்து சேர இருக்கிறது. மேல்மேலும் நன்மையை மட்டுமே கன்னிராசி அன்பர்கள் சந்திக்க உள்ளனர். அடுத்தபடியாக மீனராசி. மீன ராசி அன்பர்களை மங்கள புஷ்ப யோகத்தால் மீன ராசிக்காரர்களின் வருமானத்தில் நல்ல உயர்வு ஆனது தற்பொழுது ஏற்பட ஆரம்பிக்கும். பணியிடத்தை பொறுத்தவரைக்கும் முன்னேற்றத்திற்கான வாய்ப்புகள் அதிக அளவில் மீனராசி அன்பர்களுக்கு இருக்கிறது. வியாபாரிகள் வந்து உங்களுடைய தொழிலை பொறுத்தவரைக்கும் நிறைய லாபமானது வர இருக்கிறது. வீண் செலவுகள் அனைத்தும் ஒவ்வொன்றாக மீனராசி அன்பர்களுக்கு தற்பொழுது குறைய ஆரம்பிக்கும். நீண்ட நாட்களாக மனதில் போட்டு வைத்திருந்த ஒரு திட்டத்தை தற்பொழுது மீனராசி அன்பர்கள் செய்ய இருக்கின்றனர். புதிய வாகனம் வாங்கும் வாய்ப்புகள் அதிக அளவில் மீனராசி அன்பர்களுக்கு தற்பொழுது இருக்கிறது. ஆடம்பரமான வாழ்க்கையை வந்து ஜனவரி 26 மீனராசி அன்பர்கள் வாழ இருக்கிறீர்கள். வேலை தொடர்பான பயணங்களை தற்பொழுது மேற்கொள்வதற்கான வாய்ப்பானது அதிக அளவில் இருக்கிறது. இந்த பயணமானது உங்களுக்கு நல்ல ஒரு நிதி ஆதாயத்தை மட்டுமே கொடுக்க இருக்கிறது. மாணவர்கள் போட்டித் தேர்வுகளில் நல்ல வெற்றியையும் பெற இருக்கிறீர்கள். மீனராசி அன்பர்களே, தேவையில்லாத பிரச்சனை ஒன்றில் இத்தனை நாட்களாக நீங்கள் சிக்கிக்கொண்டு இருந்திருப்பீர்கள். தற்பொழுது அந்த தேவையில்லாத பிரச்சனைகள் உங்களை விட்டு ஒவ்வொன்றாக இப்பொழுது விலக ஆரம்பிக்கும். குடும்பத்தில் உங்கள் சொந்த பந்தம் நண்பர்களுடன் ஏற்பட்ட தேவையில்லாத பிரச்சனைகள் அனைத்துமே வந்து ஜனவரி 26 நீங்க ஆரம்பிக்கும். நீங்கள் பலவற்றை நினைத்து கொண்டு மனதில் போட்டு குழப்பிக்கொண்டே இருந்திருப்பீர்கள். அது எல்லாமே ஒவ்வொன்றாக உங்களுக்கு நீங்க இருக்கிறது. இனிமேல் நீங்கள் எதையும் நினைத்து கவலைப்படவே தேவையில்லை. நடக்க இருக்கின்ற, அதாவது 50 ஆண்டுகளுக்கு பிறகு நடக்க இருக்கின்ற இந்த யோகம் காரணமாக உங்களுக்கு அதிக அளவில் நன்மை மட்டுமே ஒவ்வொன்றாக காத்து கொண்டு இருக்கிறது. முக்கியமாக மீனராசி அன்பர்களுக்கு நிதி ரீதியாக பொறுத்தவரைக்கும் நல்ல ஒரு முன்னேற்றமானது ஜனவரி 26 காணப்படும். அடுத்தபடியாக கடகராசி. கடகராசி அன்பர்களை, கடகராசிக்காரர்கள் மங்கள புஷ்ப யோகத்தால் மதிப்பையும் மரியாதையும் பெற இருக்கிறார்கள். ஏற்கனவே வந்து கடகராசிக்காரர்கள் பத்தி சொல்லவே தேவையில்லை. மதிப்பு இருக்கிற இடத்துல மட்டும்தான் அவங்க தலை, அதாவது காலையே உள்ள வைப்பாங்க. அந்த அளவுக்கு மதிப்பை எதிர்பார்த்து வாழ்றவங்க கடகராசி அன்பர்கள், மரியாதையும் எதிர்பார்த்து வாழ்பவர்கள். அப்படி இருக்கும் பொழுது உங்களுக்கு இந்த ஜனவரி 26 மங்கள புஷ்ப யோகம் காரணமாக மிகப்பெரிய அளவில் ஏற்கனவே நீங்க எதிர்பார்க்கிறவங்க, அப்படி இருக்கும் பொழுது தானாகவே மதிப்பும் மரியாதையும் உங்களை வந்து அடைய இருக்கிறது. திருமணமானவர்களின் வாழ்க்கையானது மகிழ்ச்சியாக இருக்க போகிறது கடகராசி அன்பர்களே.
நிதி நிலையானது பல வருடங்களாக பலவிதமான கஷ்டம், கடன், இந்த சூழ்நிலைகளால் நீங்கள் பலவிதமான கஷ்டங்களை மட்டுமே அனுபவித்துக் கொண்டே வந்து இருப்பீர்கள். தற்பொழுது அது எல்லாமே நீங்கி நிதி நிலையானது சிறப்பாக இருக்கிறது. ஒவ்வொரு வேலையிலுமே நல்ல வெற்றியானது தற்பொழுது கடகராசி அன்பர்களுக்கு கிடைக்கப் போகிறது. தொழில் அதிபர்களின் நிலுவையில் உள்ள வேலைகள் அனைத்துமே ஒவ்வொன்றாக கடகராசியில் யாராவது ஒருவர் தொழிலதிபர்களாக நீங்க இருந்தீங்கன்னா வாழ்க்கையில வந்து அதாவது இருக்கிற இத்தனை இந்த உலகத்துல எல்லாரும் தொழிலதிபர் கிடையாது, ஒரு சிலர் தான். அப்படி இருக்கும் பொழுது அவங்களுடைய நிலைகள் பொறுத்த வரைக்கும் வேலைகள் வந்து வெற்றிகரமாக முடிய இருக்கிறது. தேவையில்லாத இடத்தில் உங்களது பணம் வந்து இத்தனை நாட்களாக சிக்கி கொண்டு இருந்திருக்கும். தற்பொழுது அந்த சிக்கிய பணமானது உங்களது கைக்கு வந்து சேரப்போகிறது. வணிகர்கள் நல்ல லாபத்தை தரும் புதிய ஆர்டர்கள் அனைத்தையும் தற்பொழுது பெற உள்ளனர். கடகராசி அன்பர்களுக்கு தொழில் ரீதியாக பொறுத்த வரைக்கும் நல்ல முன்னேற்றம், நல்ல நிதி ஆதாயம் மட்டுமே காத்து கொண்டு இருக்கிறது. பல நாட்களாக பலவிதமான பணப்பற்றாக்குறை காரணமாக தேவையில்லாத பிரச்சனைகளில் நீங்கள் சிக்கி சின்னாபின்னமாக ஆகிக்கொண்டே இருந்திருப்பீர்கள். தற்பொழுது அது எல்லாமே ஒவ்வொன்றாக நீங்க இருக்கிறது. கடகராசி அன்பர்களை, கடகராசி அன்பர்கள் என்று சொன்னாலே முக்கியமா பார்க்கணும்னா மதிப்பு மரியாதை மட்டும்தாங்க. பணம்லாம் அதுக்கு அப்புறம் தான் பார்ப்பாங்க. அப்படி மதிப்பு மரியாதையும் ஒரு இடத்துல கிடைச்சிருச்சுன்னா அங்கே அவங்களுக்காண்டி என்ன வேணாலும் செய்வதற்கு கடகராசி அன்பர்கள் இறங்கி போயிடுவாங்க. அப்படி இருக்கக்கூடிய நிலைமையில உங்களுக்கு நன்மையானது காத்து கொண்டு இருக்கிறது. 50 ஆண்டுகளுக்கு பின் நடக்க இருக்கும் இந்த யோகத்தால் மிக பெரிய அளவில் 3 ராசிக்காரர்களின் வாழ்க்கையில் பல மாற்றங்கள் ஏற்பட்டு நீங்கள் இத்தனை நாட்களாக எப்படி வாழ்ந்து வந்தீர்களோ அதற்கேற்ப எதிர்மறையான வாழ்க்கையை தற்பொழுது வாழ இருக்கிறீர்கள். எதிர்மறையான வாழ்க்கை என்றால் உங்களுக்கு அது பலவிதமான நன்மைகளை மட்டுமே அளிக்க இருக்கிறது. இத்தனை நாட்களாக நீங்கள் கஷ்டத்திற்கு மேல் கஷ்டத்தை மட்டுமே அனுபவித்துக் கொண்டே வந்து இருப்பீர்கள். தற்பொழுது அந்த கஷ்டங்கள் அனைத்தும் நீங்கி நன்மைகளை மட்டுமே சந்திக்க இருக்கிறீர்கள். அதில் முதல் ராசியாக கன்னிராசி, இரண்டாவது மீனராசி, மூன்றாவது கடகராசி. 3 ராசிக்காரர்களுக்கும் மிக பெரிய அளவில் நன்மையும் காத்து கொண்டு இருக்கிறது. உங்களுடைய பிரச்சனைகள் அனைத்தும் ஒவ்வொன்றாக நீங்க இருக்கிறது. இனிமேல் எதை பற்றியும் நீங்கள் தேவையில்லாமல் யாரிடமும் வந்து சொல்லி கவலைப்படவே தேவையில்லை. 50 ஆண்டுகளுக்கு பின் நடக்க இருக்கும் இந்த யோகம் காரணமாக நன்மைக்கு மேல் நன்மை மட்டுமே வந்து சேர இருக்கிறது. இந்த மாதிரியான உங்களுடைய ராசிக்குள்ள பலன்களை தெரிந்து கொள்வதற்கு மறக்காமல் முருகன் ராசி பலன் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து வைத்துக் கொள்ளுங்கள். நன்றி.